வணக்கம் நேயர்களே, sri Kuberan TV நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது vara rasi palan 27ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ரிஷபராசியில் வந்து பார்த்தோம்னா என்ன ஆயிருக்குன்னா சுக்கிரன் புதன் ஒன்றா இருக்குங்க. ஸோ இரண்டாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது குடும்பத்து மேலே ரொம்ப அந்யோன்யம், குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். அவரே ஐந்தாம் அதிபதியாகவும் புதன் வரும்போது குழந்தைகள் மேலே நிறைய பாசங்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ குழந்தைகளுக்கு எதாவது பண்ணணும், காதல் வாயப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதிலே வந்து ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் கூட இருக்கும்போது காதல் திருமணங்கள், காதலில் வந்து எப்படி நம்ம திருமணம் செய்யணுங்கிற ஒரு டெசிஷனை நிறைய பேர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப ஃபன்னாகவும் ஹாப்பியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஒரு ஏழாம் அதிபதி 12இல் இருக்கும்போது கொஞ்சம் காலதாமதமானாலும் இன்னும் கொஞ்ச நாள் அவங்க வந்துடுவார். வந்தோடனே பார்த்திங்கன்னா திருமணத்துக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதி கூட இருக்கும்போது சின்ன சின்ன தடைகளும் கூடவே இருக்குங்க. ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை, பட் ஃபன்னாகவும் ஜாலியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 2 மற்றும் 5ஆம் அதிபதி போது குழந்தைகள் விஷயங்கள், குழந்தைகளோட வருமானங்கள், அது மாதிரி விஷயங்கள், குழந்தைகளோட எதிர்காலம், குழந்தைகளுக்குன்னு ஒரு தனி குடும்பம் அமைவதற்கான விஷயத்துக்கெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி குரு பார்வை இருக்கும்போது புதிய முயற்சிகள், புதிய முயற்சிகள் பெரிய லாபங்கள். ஏன்னா 11ல் குரு வந்து அந்த வந்து பார்க்குறது நல்ல புதிய முயற்சிகள், நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. 3, 11 போது நிறைய அலைச்சல் இருந்தாலும் அதனால் நல்ல வருமானங்கள் இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் துறையில் இருக்கவங்க, டெலிகாலர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 4. ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் 2ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல் நல்ல நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்கள், டிரைவர்ஸ், இவங்களுக்கெல்லாமே நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 5. ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து ராசியில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். ஆறாம் அதிபதியும் கூட இருக்கும்போது சில நேரங்கள் வந்து குழந்தைகளுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை நம்ம ஸ்டெப் எடுப்போம். குழந்தைகளுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் இருக்கும். வேலையில் வந்து நல்ல வருமானங்கள், வேலையில் வந்து கொஞ்சம் நிறைய முயற்சிகள் எடுத்து நிறைய சம்பாதிக்கணும், வெற்றி பெறணும், அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற எண்ணங்கள்லாம் நல்லாவே இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து 12இல் இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்தது, அதுவும் கூடவே ராகு இருக்குங்க. ஸோ மனைவி கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, சில நேரங்களில் வந்து மனைவி கோச்சிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு அவங்க அம்மாட்ட போய் உட்காரத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதெல்லாம் சகஜம் தானே. மனைவி வந்து கோச்சிட்டு போனாங்கன்னா சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வர வேண்டியதான், என்ன பண்ணுறது. ஸோ கோபதாபங்கள் எல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும், ருசிகரமாக இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் வந்து சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. அதெல்லாம் வந்து இங்கே போயிட்டு ஈகோ பார்க்குறதெல்லாம் வேண்டாம். அது ஏன் பொண்டாட்டி அப்படி தான் அது கோபக்காரிப்பான்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஸோ ரொம்ப ஜாலியாக எடுத்துக்க பாருங்கள். ஃபன்னாக இருக்கிறது தான் லைஃப். அதெல்லாம் வந்து ஹாப்பியாக இருக்கிறத வந்து வாழ்க்கையின் லட்சியமாக வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து சும்மா வந்து அது வேணும் இது வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டு மைண்டை ஸ்ட்ரெஸ்ஸாக வச்சுக்காமல் ஹாப்பியாக இருக்கிறதா என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கொண்டு வாங்க. ரொம்ப சிம்பிளாக கொண்டு வாங்க. சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி வாழ்க்கையின் லட்சியம் என்ன? சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை விட்டுட்டு வந்து சும்மா வந்து அதாகணும் இதாகணும் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்கிறதெல்லாம் வந்து அது உங்கள் உடலுக்கும் கெடுதி, மனசு வந்து தூங்க விடாதுங்க. அப்புறம் நைட்லாம் தூக்கம் வராது. அதனால் வந்து ஜாலியாக இருங்க. ஸோ மனைவி வந்து சத்தம் போட்டாலும் கலாட்டா பண்ணாலும் விட்ருங்க, சரி ஒழிஞ்சு போகுது அப்படின்னு. இப்போது நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வந்து ஏதாச்சும் தப்பு பண்ணாலோ இல்லை ஒரு கலாட்டா பண்ணாலோ நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுவோமா? கிடையாது இல்லையா? ஸோ நம்ம பொண்ணை வந்து சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமாதானப்படுத்தி வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி மனைவியும் சமாதானப்படுத்திக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி 11 இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரி டிக்கெட்டில் திடீர் பணம் வருது. அதுக்குன்னு சம்பளம் ஃபுல்லாக போய்ட்டு லாட்ரி டிக்கெட் வாங்கிடாதீங்க. ஏதோ கொஞ்சம் ஒரு 10 ரூபா 100 ரூபாக்குள்ளே சும்மா சின்னதாக ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கி பாருங்கள். அது நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் கிடையாது, கேரளாவில் இருக்குது. அவங்களுக்கு சொல்கிற நாடு சிங்கப்பூர், மலேசியாலாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் சின்னதாக ஒரு அமௌண்ட் வாங்கினீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்களால் ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். எனவே இது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் வந்து ரொம்ப நாளாக வந்து பணம் கொடுக்காமல் ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணிங்கன்னா அந்த பணம் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி 10ல் வந்து சனி வக்கரமாக இருக்குது. அப்பா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார். வெளிநாட்டில் இருக்கும், கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்லோவாக போகிற மாதிரியான ப்ராசஸ் இருக்கும். என்ன இது எதுவும் வேகமாக இல்லைங்க இல்லையாங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன சுணக்கங்களோ கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் வந்து அது அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வக்கரம்ங்கும்போது அது வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய மாற்றங்கள், பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக அடைவீங்கிறது வந்து எந்தவித மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கணும். வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. 11ல் வந்து குரு இருக்கிறது. ஸோ 8ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு வருமானங்கள் இருக்கும். திடீர் வருமானங்கள், கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த விட நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. 7ஆம் அதிபதி 12ல் ராகு செவ்வாய் இருக்கும்போது நம்ம ஆப்போசிட் கிளைண்ட்டுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். அவங்க ஏதாவது கோபதாபங்களோட பேசினா கூட கொஞ்சம் அப்படியே வந்து அமைதியாக இருந்து கொஞ்சம் சமாதானப்படுத்தி பேச பாருங்கள். ஏன்னா வந்து அவங்க எமோஷ்னலி தூண்டுவாங்க, நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணுவாங்க, கோபமாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனைவியும் கோவப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமில்ல வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.